அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் ரமதான் மாதத்தினுடைய பிறை பதினேழு. எல்லா முஸ்லிம்களும் இந்த நாளை நல்ல முறையில் விளங்கி வைத்திருப்பார்கள். இந்த நாளில்தான் பத்ரு போர் என்ற மகத்தான ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அந்த போரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது யௌமுல் ஃபுர்கான் என்ற வார்த்தையை குர்ஆன் பயன்படுத்துகிறது. சத்தியத்தைக்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் நடந்த சத்தியத்தையும் அசத்தியத்தையும் இந்த உலகத்திற்கு பிரித்து காட்டிய நாள் என்று அந்த பத்ரு போரை பற்றி குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இந்த பத்ரு போர் ஏன் ஏற்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன, இந்த போரின் நாள் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இதையெல்லாம் மிக விரிவாக வரலாற்று புத்தகங்களிலே நாம் காணலாம். சுருக்கமாக நாம் சொல்லப்போனால் இதனுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது இந்த தீனை மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்து மக்காவில் பிரச்சாரம் செய்தார்களோ, அந்த மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய பின்பற்றக்கூடிய தோழர்களுக்கும் கணக்கில் அடங்காத தொல்லைகளை கொடுத்தார்கள். அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் கொடுக்க மறுத்து வந்தார்கள். மக்காவிலே வாழ்ந்து வந்த சிறுபான்மையினராக இருந்த அந்த முஸ்லிம்களுக்கு பேச்சுரிமை கிடையாது, வர்த்தக உரிமை கிடையாது, எந்த விதமான சொல்லப்போனால் வாழ் உரிமை கூட அவர்கள் கொடுக்க முன்வரவில்லை. முஸ்லிம் என்று தெரிந்துவிட்டால் அவர் இந்த ஊர இந்த ஊரில் வாழக்கூடாது என்றுதான் அவர்கள் முடிவு செய்திருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவுக்கு செல்லும்படி ஹிஜ்ரத்துடைய கட்டளை ஏற்பட்டது. அந்த ஹிஜ்ரத்து ஏற்பட்டதற்கு பிறகு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை அல்லாஹ் இந்த தீனுக்கு ஏற்படுத்தினான். ஹிஜ்ரத்து ஏற்பட்ட இரண்டாவது ஆண்டு முஸ்லிம்களுக்கு மகத்தான ஆண்டு. நிறைய மார்க்க ரீதியிலும் பல கடமைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்ட ஆண்டு அந்த ஆண்டு தான். உதாரணமாக ஜக்காத்து கடமையான ஆண்டு அந்த அந்த வருடம்தான், ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதும் அதே வருடத்தில் தான் கடமையாக்கப்பட்டது.
பைத்துல் முகத்தஸிலிருந்து காபாவை நோக்கி கிப்லா திசை திருப்பப்பட்டதும் அந்த வருடத்தில்தான் திசை திருப்பப்பட்டது. அதே ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டில்தான் இந்த பத்ருடைய போரும் நடந்தது. இந்த பத்ருடைய போருக்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சியை முஸ்லிம்கள் சந்தித்தார்கள். அதற்கு பிறகு இஸ்லாத்திற்கு அபாரமான வளர்ச்சி ஏற்பட ஆரம்பித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ரு போரில் ஏன் இறங்கி வந்தார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, மக்கத்து குறைஷிகள் மதீனாவுக்கு வந்த முஸ்லிம்களை கூட நிம்மதியாக வாழ விடு வா வாழ விடுவதற்கு விரும்பவில்லை. முஸ்லிம்கள் மதீனாவுக்கு வந்துட்டார்கள். அப்பொழுதும் அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள், இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், ஃபைனான்சியல், மிகப்பெரிய பொருளாதாரத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் தங்களுடைய தேவைகளை, கவலையை விட்டுவிட்டு அடுத்தவர்களை அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்திலேயும் அதுதான் நடக்கிறது. மிகப்பெரிய வளர்ந்த நாடுகள் என்று இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? தனக்கு கீழே யாரும் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனம் செலுத்துவார்கள். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள், இவர்களுடைய பொருளாதாரம் தான் இவர்களை இவ்வாறு செய்வதற்கு தூண்டிக் கொண்டிருக்கிறது. இப்போ இவர்களுடைய ஒரு பெரிய ஒரு வர்த்தக கூட்டம் சிரியாவிலிருந்து மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைத்து விட்டது. அல்லாஹும் வாக்களித்தான், ஒய்து யஇதுக்குமுல்லாஹு இஹ்தத் தாயிஃபத்தைனி அன்னஹா லக்கும், இரண்டு குரூப்பில் ஏதேனும் ஒரு குரூப்பை நான் உங்களுக்கு கைப்பற்றி தருவேன் என்று அல்லாஹ் சொன்னான். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நினைத்தார்கள், வ தவத்தூன அன்ன கைர தாத்தி ஷௌகதி தகூனு லக்கும், இந்த வர்த்தக கூட்டம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்தீர்கள். ஏன்னா வெறும் ஒரு ஐம்பது பேர் தான் வருகிறார்கள். மிகப்பெரிய செல்வ செழிப்பை அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் தொடுத்து நாம் பறித்து விட்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய அநியாயங்களிலிருந்து நம்மை நாம் தற்காத்து கொள்ளலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் சஹாபாக்கள் புறப்பட்டு விடுகிறார்கள். அதில் அதிகமான பேர் அன்சாரிகளும் இருக்கிறார்கள், முஹாஜிரீன்களும் இருக்கிறார்கள். பெரிய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை. இரண்டே ரெண்டு குதிரை வீரர்களும் ஒரு சில ஒட்டகங்களையும் கொண்டு சில வாள் வீச்சு வீரர்களும் தான் இருந்தார்கள். பெரிய ஒரு போரை அவர்கள் எதிர்பார்த்து செல்லாததினால் பெரிய ஏற்பாட்டையும் அவர்கள் செய்யவில்லை. இப்போ அவர்களை வரக்கூடிய வழியிலே சந்தித்து அவர்களை தாக்கலாம் என்ற எண்ணத்தில் பத்ரை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது மதீனாவை விட்டு வெளியேறிவிட்டார்கள்.
இப்போது அவர்களுக்கு செய்தி கிடைத்து விட்டது, நம்மை இவர்கள் தாக்க வருகிறார்கள் என்று. உடனே மக்காவுக்கு அவர்கள் செய்தியை அனுப்பினார்கள். அங்கே அபூ ஜஹில் முஸ்லிம்களை தாக்குவதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கான ஒரு பெரிய ஒரு படையை திரட்டி அந்த பத்ருடைய களத்தை நோக்கி முன் வருகிறான். இவர்கள் தங்களுடைய வழியை மாற்றிவிட்டு அந்த வியாபார கூட்டம் வேற வழியாக போயிடுறாங்க. இப்போ இவர்கள் புறப்பட்டு வந்ததற்கு பிறகுதான் செய்தி கிடைக்கிறது, நாம் நினைத்தது ஒன்று, இப்பொழுது நடக்க போகிறது வேறு ஒன்று. சாதாரண ஒரு கூட்டத்தை நாம் எதிர்நோக்கி வந்தோம், ஆனால் ஒரு பெரிய ஒரு ஆயுத கூட்டத்தை எதிர்பாராத விதமாக நாங்கள் சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிவிட்டோம். இப்போ வெளிக்கிளம்பி வந்ததற்கு பிறகு என்ன செய்கிறது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கு தயார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்துக்கு காட்டி தந்த படிப்பினை என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் வெளியே வந்து விட்டால் நீங்கள் நம்பிக்கை வைப்பது எல்லாமே அல்லாஹ்வின் மீது தான். உங்களுடைய படையின் மீதோ உங்களுடைய பலத்தின் மீதோ ஆயுதத்தின் மீதோ நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நீங்கள் ஆயுத பலம் இல்லாவிட்டாலும் கூட வெளிக்கிளம்பி வந்து விட்டீர்கள், இனி இனிமேல் பின்வாங்குவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. அப்பொழுது சஹாபாக்கள் முழு மூச்சாக சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த சூழலிலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. நாங்கள் எங்களுடைய எங்களை முழுமையாக இந்த தீனுக்காக அர்ப்பணிப்பதற்கு நாங்கள் தயாராகத்தான் வந்திருக்கிறோம். உங்களை ஒருபொழுதும் நாங்கள் விட்டுவிட்டு சென்று விட மாட்டோம். அதனால் நீங்கள் இந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் செல்லுவோம், போர் செய்வோம் என்று புறப்பட்டு சென்று விட்டார்கள். இந்த போரை பற்றியுள்ள செய்திகள் வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். அல்லாஹ் எப்படிப்பட்ட மகத்தான வெற்றியை கொடுத்தான். அவர்கள் அந்த எதிரிகள் வெறும் ஆயுதங்களையும் படைகளையும் நம்பி வந்தவர்கள். இவர்களை விட மூன்று மடங்கு எண்ணிக்கை உடையவர்கள், ஆயுத பலத்தில் மிக அபாரமான சக்தி உடையவர்கள். ஒன்றுமே இல்லாத இந்த சின்ன கூட்டம், அல்லாஹ் குர்ஆனிலே அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். ஒலகது நசரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா. அதில்லா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதில்லா என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாதவர்கள், நீங்கள் மிகவும் பலகீனமானவர்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வந்தது என்று நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த நேரத்திலே சில படிப்பினைகள் இந்த போரிலே இருக்கிறது. அல்லாஹ் மகத்தான வெற்றியை ஒரே நாளில் அல்லாஹ் கொடுத்து விட்டான். ரொம்ப நாளெல்லாம் இந்த போர் நடக்கவில்லை, ஒரே நாளில் அல்லாஹ் மகத்தான வெற்றியை கொடுத்தான். எப்படிப்பட்ட வெற்றி? வெறும் பதினாலு பேர் தான் முஸ்லிம்களிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆனால் குறைஷிகளிலே எழுபதுக்கும் மேற்பட்ட பெரும் பெரும் தலைகள், பெரும் பெரும் தலைவர்கள், அபூஜஹல், உமையத் இப்னு ஹலஃப், உத்துபா, ஷைபா, பெரிய பெரிய தலைவர்கள் இந்த போரிலே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போருக்கு இறங்கக்கூடிய நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சுப செய்தி சொன்னார்கள்.
இந்த இடத்தில் இவன் கொல்லப்படுவான், இந்த இடத்தில் இதுதான் அபூஜஹல் கொல்லப்படும் இடம், இதுதான் உமையா கொல்லப்படும் இடம், இடத்தை குறிப்பிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். போருக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அந்த இரவு வேளை, இதே பதினேழாவது இரவு வேளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார்கள். ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள், அழுது அழுது துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அழுகிறார்கள் என்றால், அவர்கள் உடுத்தி இருந்த ஆடை, மேலாடை அவர்களிடமிருந்து கீழே விழுந்து விடுகிறது. அதை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரிதாபப்படுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. ஹஸ்புக யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் போதும், லகத் அல்ஹஹ்த ரப்பக்க, உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் ரொம்ப கேட்டு விட்டீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், போதும் என்று பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழுகை இருந்தது. அல்லாஹ் வாக்களித்து விட்டான் வெற்றி இருக்கிறது என்று. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு படித்து தந்தார்கள், இது போன்ற சோதனையின் நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி நெருங்க வேண்டும் என்று. இப்போ இந்த போரிலே அல்லாஹ் மகத்தான வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறான். அதில் எப்படி கொடுக்கிறான் என்று சொன்னால், அபூ ஜஹில் தான் மிகப்பெரிய தலைவன், அவனுடைய தலைமையில் தான் வந்திருக்கிறார்கள். அவனை அல்லாஹு தாலா கொலை செய்ய வைத்தான். இந்த இந்த அவனுடைய வீழ்ச்சியை அல்லாஹ் ஏற்படுத்தினான் இரண்டு சிறுவர்களை கொண்டு, முஆத் முஅவ்வித் என்ற இரண்டு சிறுவர்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் அந்த சிறுவர்கள் இருக்கிறார்கள். அந்த சிறுவர்கள் கேட்டார்கள், இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இடத்துல கேட்கிறார்கள், சகோதரரே, இந்த அபூ ஜஹல் எங்கே இருக்கிறாருன்னு கொஞ்சம் காட்டினா எனக்கு நல்லா இருக்கும், நாங்கள் அவனை பார்த்தது கிடையாது. இப்போ இவங்க நினச்சாங்க, இந்த சின்ன பசங்க அபூஜஹலை போய் என்ன செய்ய போகிறாங்க. அப்போ அவர் கேட்டார், எதற் எதற்காக நீங்கள் அபூஜஹலை தேடுகிறீர்கள்? அப்போ அந்த ரெண்டு சிறுவர்களும் சொன்னார்கள், எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் கேவலமாக பேசி கொண்டிருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அவனை நாங்கள் கண்டால் ஒன்று நாங்கள் எங்களுடைய உயிரை விடுவோம், அல்லது அவனை நாங்கள் வீழ்த்துவோம், அது இல்லாமல் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே அபூஜஹலை காட்டுகிறார்கள், அதோ அவன்தான் அபூஜஹல் என்று. உடனே இந்த இரண்டு சிறுவர்களும் பதினாறு பதினேழு வயசு வாலிபர்கள் இருவரும் வேகமாக பாய்ந்து சென்று அபூஜஹலை வெட்டி வீழ்த்துகிறார்கள். இப்போ குறைஷிகளுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அங்கே இந்த போரிலே கொல்லப்பட்டார்கள். மகத்தான வெற்றியை அல்லாஹு தாலா கொடுத்தான். இந்த போரிலே ஈடுபட்ட சஹாபாக்கள், இவர்களுடைய தியாகங்கள், எந்த அளவுக்கு மதிக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னான். பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான் தெரியுமா? யஅமலூ மா ஷிஅ்தும் ஃபகத் கஃபர்து லக்கும், நீங்கள் இனி என்ன செஞ்சாலும் பரவாயில்லை, உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டான். பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் சில நேரத்தில் அவர்களிடத்திலிருந்து ஒரு சில தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த தவறுகள் ஏற்பட்ட நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தான் தண்டிக்க நினைத்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் யார் தெரியுமா? பத்ரு போரில் கலந்து கொண்டவர். அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா? நீங்கள் என்ன செய்தாலும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறான். அப்ப அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த சிறு கூட்டத்தினர்கள், இந்த பத்ரு போரில் கலந்து கொண்டவர்கள். இவர்களை இந்த உலகம், இஸ்லாமிய உலகம் நன்றியுடன் நினைப்பது கடமையாக இருக்கிறது. அவர்களுடைய தியாகம், அன்றைக்கு அவர்கள் காட்டிய தங்களுடைய உயிருடன் விளையாடினார்கள். என எவ்வளவு பெரிய படையை அவர்கள் போய் சந்திக்கப் போகிறார்கள் என்று நமக்கு தெரியும். திரும்புவார்களா என்று அவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. இருந்தாலும் இந்த தீனை நிலைநிறுத்துவதற்காக தங்களை முழுமையான முறையிலே அவர்கள் அந்த தியாகத்திலே ஈடுபடுத்தினார்கள். இதன் மூலமாக சில படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது, இந்த உம்மத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் இறை நம்பிக்கைதான். நம்மிடத்தில் எவ்வளவு பெரிய நாம், அதாவது எதிரிகள் எவ்வளவு பெரிய பயங்கரமான சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை என்பது உறுதியாக இருக்கும் பொழுது இந்த உம்மத்தை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அது முதலாவது விஷயம், இந்த பத்ரு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாடம். இரண்டாவது, உலகத்திலே சர்வாதிகாரிகளாக இருந்தவர்கள் எல்லோருடைய முடிவும் கேவலமாகத்தான் இருக்கும் என்பதை இந்த பத்ரு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அபூஜஹலுடைய முடிவு இரண்டு சிறுவர்களின் மூலமாக ஏற்பட்டது. அந்த நேரத்திலும் கூட அவனுடைய பெருமையும் மமதையும் அந்த மரண நேரத்தில் கூட அவனுக்கு செல்லவில்லை. உலகத்தினுடைய சர்வாதிகாரிகள், அது ஃபிரௌனாக இருந்தாலும் சரி, அல்லது தற்காலத்தில் வாழ வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து முடித்துவிட்ட சர்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மரணங்களை கொஞ்சம் பாருங்கள், அது இழிவான முறையில் இருக்கும். இது சர்வாதிகாரிகளுக்கு ஒரு பெரிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம், இந்த சமுதாயத்தினுடைய வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த போர் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியான போராக இருக்கிறது. இந்த இளைஞர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த அன்பு, அவர்கள் மீது கொண்டிருந்த அளவற்ற ஒரு காதல் என்று சொல்லலாம், அதனுடைய விளைவுதான், அந்த நேசத்தின் விளைவுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் இழிவாக பேசுகிறான் என்ற அந்த ஒரே காரணத்தை வைத்து அவனை முடிக்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி அதை அவர்கள் செய்து காட்டினார்கள். அப்ப இந்த சமுதாயத்தினுடைய வாலிபர்கள் தங்களுடைய வாலிபத்தை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியை இந்த இரண்டு சிறுவர்களும் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த தீனுக்காக மிகப்பெரிய சேவையை செய்தவர்கள் வாலிபர்கள் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அளவிலே இருக்கிறார்கள். மக்காவிலே இருக்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு தீனை எடுத்து சொல்றதுக்கு ஒரு இடத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க உட்கார்ந்து இவங்களுக்கு நம்ம தீனை சொல்லலாம்? அப்ப அந்த நேரத்தில் யாரும் இடம் தர முன்வரவில்லை. ஒரு வாலிபர் முன் வந்தார். அவருடைய பெயர் அர்க்கம். அந்த நேரத்தில் அவருக்கு வயசு வெறும் பதிமூணு வயசு தான். அந்த பதிமூணு வயது வாலிபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் என் வீட்டை தருகிறேன். தாருல் அர்க்கம் என்ற அந்த வீட்டில்தான் அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிமூணு வயசு சஹாபி, அல்லாஹ்வுடைய பாதையில போரிட வேண்டும் என்பதற்காக வேண்டி வருகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு இன்னும் வயசு பத்தாது, இன்னும் போரிடக்கூடிய பக்குவம் வரவில்லை, நீங்கள் பின்னால் பின்னால் உங்களை நீங்கள் போரிலே சேர்த்து கொள்ளலாம் என்று அனுப்பிவிடுகிறார்கள். அப்ப அந்த வாலிபர் அழுதுகிட்டே போறார். தன் தாயிடத்திலே அழுது கொண்டே போகிறார். நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட முடியாமல் ஆகிவிட்டேனே என்று கவலைப்பட்டு சொல்கிறார். அப்ப தாய் ஆறுதல் சொன்னார்கள், நீ தீனுக்கு மார்க்கத்திற்கு உழைப்பதற்கு இந்த வழியும் இருக்கிறது, வேறு வழியும் இருக்கிறது. உனக்கு அல்லாஹ் திறமையை தந்திருக்கிறான், அந்த திறமையை கொண்டு தீனுக்காக நீ செலவழிப்பாயாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித்திரத்தில் கேட்டார்கள், எனக்கு பல வெளிநாட்டு கடிதங்கள் வருகிறது, சுரியானி பாசையை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினெட்டு நாளிலே அந்த பாசையை முழுமையாக கற்று அந்த தாவாவுடைய வேலைக்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள் என்ற வரலாறையும் பார்க்கிறோம். இப்படி நம்முடைய சஹாபாக்களுடைய, குறிப்பாக இந்த பத்ரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய தியாகம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பு, அந்த வாலிபர்கள் செய்த அந்த மிகப்பெரிய தீனுக்காக வேண்டியுள்ள சேவை, இது போன்ற பல விஷயங்களை இந்த பத்ரு போரிலே நாம் பார்க்கலாம். அந்த சஹாபாக்கள் மிகவும் நன்றிக்குரியவர்கள், அவர்கள் மறக்கப்பட முடியாதவர்கள். அதனால்தான் அவர்களுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். நான் நாம் அவர்களை பற்றி இன்று நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகத்தினுடைய ஒரு துளி அளவாவது நம்மிடத்திலேயும் வர வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தில் தான் நாம் இன்று அவர்களை பேசுகிறோம், அவர்களுக்காக பிரார்த்திக்கிறோம். அவர்களுடைய பரக்கத்தினால் நமக்கும் அவர்களுடைய பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அன்னாருடைய அண்ணா அவர்களுடைய அந்த பரக்கத்தின் காரணத்தினால் நம் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் நீக்கி அருள்வானாக. அவர்களை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக எம் யாவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.